வடக்கின் தான் யாழ் நகரில் தான் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரத்தில் இன்றைக்கு நாங்கள் நூற்றுக்கணக்கான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல நூற்றுக்கணக்கானவர்களுக்கு தெரியாத உறவுகள் எத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறோம். அதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரமான யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை முன்னருகில் நிற்கிறோம். வந்து இந்த வைத்தியசாலையை அண்மித்து மக்கள் நாளாந்தம் தங்களுக்கு தேவையான விடயங்களை வந்து இனங்கண்டு கொள்ளக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம்தான் இந்த யாழ்ப்பாணம் தலைநகரம், யாழ்ப்பாணம் டவுனுன்னு சொல்லி காட்ட போகிறோம். புதிய பஸ் நிலையம், பழைய பஸ் நிலையம், அதே போல் இந்த டவுனை அண்டிய மக்களுக்கு முக்கியமாக தேவைப்படுகிற இடங்களை தான் நாங்கள் வந்து இந்த காணொளி மூலம் காட்ட போகிறோம். வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் வடமாகாணத்தில் வடக்கின் தான் யாழ் நகரில் தான் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரத்தில் இன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம். நிற்பதற்கான காரணங்களை நாங்கள் சொல்ல போகிறோம். அதற்கு முதல் எங்களுடைய உறவுகள், எங்களோட சேனலை பார்க்குற உறவுகள், எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஒரு லைக் பண்ணி வெள்ளை தட்டவனும். இன்றைக்கு வந்து வடக்கு மாகாணத்தில் பல நூற்றுக்கணக்கான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல நூற்றுக்கணக்கானவர்களுக்கு தெரியாத உறவுகள் எத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறோம். அதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரமான யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை முன்னறையில் நிற்கிறோம். வந்து இந்த வைத்தியசாலையை அண்மித்து மக்கள் நாளாந்தம் தங்களுக்கு தேவையான விடயங்களை வந்து இனங்கண்டு கொள்ளக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம்தான் இந்த யாழ்ப்பாணம் தலைநகரம், யாழ்ப்பாணம் டவுனுன்னு சொல்லிக்கிறோம். இந்த வகையில் யாழ் போதனா வைத்தியசாலை இந்த பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி யாழ் போதனா சாலை வைத்தியசாலையை அண்மித்து வந்து பல வைத்திய நிபுணர்கள் காணப்படுகின்ற தனியார் வைத்தியசாலைகள் கூட, கிளினிக் சென்டர்கள் கூட காணப்படும். அதே போல உறவுகளை பல கரும கூடங்களை செய்யக்கூடிய மாதிரி இந்த யாழ் போதனா வைத்தியசாலை முன் வீதியில் வந்து நிறைய விடயங்கள் இருக்குது. பார்மசிகள், அதே மாதிரி பல்வேறுபட்ட மக்களுக்கு அனுதினமும் பயன்படுத்தக்கூடிய சில விடயங்கள் வந்து இங்கே காணப்படுது. அதே மாதிரி குளத்தில் இருந்து வாழ்ந்து வருகிற மக்கள் கூட யாழ்ப்பாணம் இப்போ நாங்கள் காட்ட போகிறோம். புதிய பஸ் நிலையம், பழைய பஸ் நிலையம், அதே போல் இந்த டவுனை அண்டிய மக்களுக்கு முக்கியமாக தேவைப்படுகிற இடங்களை தான் நாங்கள் வந்து இந்த காணொலி மூலம் காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் இந்த வைத்தியசாலையை நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். அதே போல் இந்த லைன்கள் எல்லாம் சுற்றி பார்மசிகள், பல பொருட்கள் வாங்கக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த கடைகள் இருக்குது, வங்கிகள் இருக்குது. அதே போல் எங்களோட உறவுகள் வந்து இலகுவாக வந்து இந்த இடங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரியான இடங்கள் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவையான விடயங்களை செய்யக்கூடிய மாதிரி வைத்தியசாலைன்னா அதில் இருந்து இங்கே மட்டும் வைத்தியசாலையினுடைய கிளினிக் சென்டர் இருக்குது. அதே போல் வந்து இந்த இடங்களில் வந்து இப்போ இந்த வந்து இந்த எல்லாம் வந்து மக்களுக்கான ஒரு நாளாந்த தேவைகளை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு இடங்கள் தான் இருக்குது. நாங்கள் போய் வேறு வேறு சிறப்பிடங்களை நாங்கள் காண்பிக்க போகிறோம். வைத்தியசாலைக்கு அண்மிச்சு இந்த மக்களுக்கு வந்து வைத்தியசாலையில் பஸ் நிலையத்தில் இறங்கின உடனே என்னென்ன விடயங்களுக்குள்ளே போகலாம்ன்றதை தான் காட்டப்போம். போல் நாங்கள் எங்களோட மக்களுக்கு நாங்கள் திரும்ப நாங்கள் இதில் தெரிஞ்சவர்கள் அநேகமாக இருக்கிறீங்க, பல ஆயிரக்கணக்கான ஆட்கள் எங்களை யாழ்ப்பாணம் அப்படின்றதில்லை, தெரியாத உறவுகள் இவ்வளோ பேர் என்ன கேட்டிருக்கணும். இதுதான் இந்த யாழ்ப்பாணம் பஸ் தரிப்பிடம், அதிலும் அரச பஸ் நிலையம். இதில் வந்து வள்ளுவர் இருக்கிறார். இதே போல் வந்து இதுதான் அரச பஸ் நிலையத்துக்கான பஸ் தரிப்பிடம். இங்கே வேற பஸ் திரும்புது. அதே மாதிரி
அதிகூடிய பணத்தினை அதன் தேவைக்காக வழங்கி வைக்கின்ற அதேவேளை ஏனைய நிறுவனங்களில் நீங்கள் அடகு வைத்த தங்க நகைகளை மீளெடுக்க முடியாமல் இருந்தால் ஏலத்திற்கு செல்லும் நாட்கள் நெருங்கினாலும் எம்மோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் அதை மீளெடுத்து புதிய நிலையில் வழங்கியும் தொடரலாம்.
இலங்கை போக்குவரத்து வாகனங்கள் தவிர்க்கவும் ஏனையர்கள் செல்ல. இது சரி, இதுதான். இது வந்து எங்களோட வடக்கு தலைநகரத்தில் வந்து இறங்கினா, யாழ்ப்பாணத்தில் வந்து இறங்கினா மக்களே, இதுதான் வந்து பஸ் நிலையம் வந்து காணப்படுது.
இல்லாவிட்டால் அதன் பெறுமதி மீட்டுப் பணம் உங்களுக்கு வழங்கி வைக்கப்படும்.
இங்கே தான் வந்து அரச பேருந்து வந்து இங்கிருந்து தான் புறப்படும். இதே போல் நாங்கள் வந்து புதிய பஸ் நிலையத்தை நாங்கள் காட்ட போகிறோம். இதே அண்மிச்சு பல, நான் சொன்னது போல் பல வங்கிகள் இருக்குது, பல கடைகள் இருக்குது. அந்த இடங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. நாங்கள் உள்ளே போகல ஏனெண்டா சரியான முறையில் நாங்கள் இதில் வந்து நாங்கள் காட்டி கொண்டிருக்கிறோம்.
தொலைபேசி இலக்கங்கள் 077 710 மற்றும் 077.
இது வந்து பழைய உடுப்பு கடையாக இருந்தது. இந்த இடத்துல வந்து இப்போ பொருளாதாரம் புதிய பஸ் நிலையத்துக்கு வந்து குறுக்கு பாதை. மக்கள் பஸ்ஸால் இறங்கினா இந்த பக்கத்தால் வந்து வைத்தியசாலைக்கு வரலாம். இந்த இடம் முழுக்க வந்து உடுப்பு புடவை கடைகள்லாம் கூடுதலாக காணப்படுது. நாங்கள் அதோட இறங்கி நாங்கள் அதில் செய்யலை. அந்த இடங்கள்ல இருக்கிறதான இடங்களை நாங்கள் காண்பிக்கிறோம். ஏனென்றால் இது வந்து டவுனை வந்து டவுனுக்குள்ளே அண்மிச்ச இடங்களில் வந்து மக்கள் இறங்கி இலகுவாக வந்து தங்களுடைய காரியங்களை செய்யக்கூடிய இடங்கள்ன்றதை தான் நாங்கள் இதை காட்டுறோம். இதில் வந்து நாங்கள் தூர இடங்கள்ல இருந்து வந்திருந்தா கூட வந்து இலகுவாக வந்து இந்த மக்கள் வந்து இறங்கின உடனே யாழ் பஸ். இப்போ இது வந்து புதிய பஸ் தரிப்பிடம். இப்போ இது வந்து தனியார் பஸ் நிலையத்துக்கான புதிய பஸ் தரிப்பிடம் ஒன்று இருக்குது. இங்கே வந்து நேர அட்டவணைகள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி எந்தெந்த இடங்கள் எல்லாம் காண்பிக்கப்படுது. இந்த இடங்கள்ல வந்து பஸ்ஸுகள் இப்போ இங்கேருந்து தான் வந்து ஆட்களை வந்து பேருந்தில் ஏற்றி செல்லக்கூடிய ஒரு இடம்.
யாழ் புதிய சிற்றூர்தி தரிப்பிடம். இது வந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு முன்பதாக வார ஒழுங்கைகளை புதிய பஸ் நிலையம் வந்து தனியார் பஸ் நிலையத்துக்கான இடம்தான் காணப்படுது. தனியார் பஸ் நிலையத்துக்கு முன்பதாக ஒரு அழகிய சிறு குளம் ஒன்று காணப்படுது. இந்த இடங்கள்லாம் இந்த எங்களோட மக்களுக்கான பிரதான இடங்களாக இருக்குது. அங்கால வீரசிங்க மண்டபம் இருக்குது. இப்போ இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா வீரசிங்க மண்டபம், அதே போல் பஸ் நிலையங்கள், பஸ் பிள்ளைகளுக்கான பல பொருட்கள் வாங்கக்கூடிய அங்காடிகள், பழக்கடைகள் என்றெல்லாம் பல்வேறுபட்ட அழகான கடைகள் எல்லாம் காணப்படுது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு சின்னனா வந்து எங்களோட யாழ் போதனா வைத்தியசாலை இந்த வீதியில் இருக்குது. போதனா வைத்தியசாலை அதன் அண்மித்த இடங்கள், அதோட புதிய பஸ் நிலையம், பழைய பஸ் நிலையத்தையும் காட்டி இந்த குளத்தையும் காண்பிச்சிருக்கிறோம். அன்றைய உறவுகளை இன்றைக்கு இதில் வந்து ஒரு சிறப்பாக ஒரு சிறிய பதிவேற்றங்களை நாங்கள் செய்ய வேண்டாம். பிற தேசங்களில் இருக்கிறவர்கள் பலர் வந்து இந்த வைத்தியசாலை எங்கே இருக்குது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கனகாலமாக 30 வருஷம் 40 வருஷமாக வராமல் இருக்கிறோம், நாங்கள் புலத்திலேயே பிறந்த நாங்கள் காணொலியில் அது இருக்கா தெளிவாக போட்டு விடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தவ. அப்போ நாங்கள் இந்த வாகன போக்குவரத்து நெரிசல் இருக்கிறபடியாக நாங்கள் முடிஞ்சவரை ஒரு அடையாளமாக இந்த காணொலியை அப்புறம் இதற்கான அபிப்பிராயங்களை தரவேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னும் வேறு இடங்களை நாங்கள் தர இருக்கிறோம் என்று கேட்டுக்கொண்டு தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். இன்னும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பின் சரி. நன்றி, வணக்கம்.